மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக, அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக என்னுடைய சார்பாக, என்னுடைய சார் நிர்வாக சார்பாக இல்லை, என்னுடைய சார்பாக அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஹாஃபில்களுக்கு முதல் முதலாக ஹிஃபுலு ஹிஃபுலு பிரிவிலே அவர் பெற்ற மாணவர்களுக்கு இந்த அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. இதை உசாமா கமாலுத்தீன் கொடுப்பார். முதல் மாணவர் ஹாஃபிஸ் மாணவர், அவர் ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பு கொடுக்கப்படுகிறது. அடுத்த இரண்டாவது மாணவர் அப்துல் மஜீத் ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பு கொடுக்கப்படுகிறது. அடுத்தது ஆலிம் பிரிவிலே முதலாவதாக ஷம்சுத்தீன் பின் ஃபசுலுத்தீன் அவருக்கு ரூபாய் ஆயிரம் அன்பளிப்பு கொடுக்கப்படுகிறது. அடுத்தது உசாமா பின் முகமது மீரான் அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கப்படுகிறது. அதே போன்று குரான் மனன பிரிவில் குரான் மனன பிரிவில் அதிக மதிப்பெண் பெற்ற முதல் மாணவன் யார்? முஜாஹிதா முதல் மாணவன் வா, அவருக்கு அன்பளிப்பு கொடுக்கப்படுகிறது. குரான் மனன பிரிவில் இரண்டாவது மாணவன்,
Muhammad Saheem,
குரான் மனன பிரிவில் மூன்றாவது மாணவன்.
Taufiq Taufiq,
ரெண்டாவது ஆலிம் பிரிவில் கல்லூரி மாணவன், ஆலிம் பிரிவு கல்லூரி கல்லூரியில் முதல் மாணவனாக வந்தவர் யார்?
Muhammad Ibrahim.
Mohammed Ibrahim, அவருக்கு அன்பளிப்பு. இரண்டாவது நமது கல்லூரியினுடைய நிர்வாகக்குழு செயலாளர் அன்பு சகோதரர் ஏ மலிக் மொழி அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த கல்லூரிக்காக வேண்டி நிறைய பாடுபட்டவர்கள், துடிப்புள்ள ஒரு சகோதரர். அவருக்காக வேண்டி நாம் எல்லோரும் நீ விரைவாக நிவாரணம் கிடைப்பதற்கும் அவர்கள் நல்ல குணம் அடைந்து நல்ல நிலையிலே அவர் வந்து திரும்பவும் அவர் முன்னன்போடு செயல்படுவதற்கும் அல்லாஹ்விடத்தில் நாம் இந்த நல்ல நேரத்தில் பிரார்த்திப்போமாக. வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய நோயை குணப்படுத்துவானாக, நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பானாக என்று நாம் எல்லோரும் அவருக்காக பிரார்த்திப்போம். அவர் சார்பாக இங்கே பட்டம் பெறுகின்ற மாணவர்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கிறார். அதை அவருடைய மகன் அப்துல் லாஹிர் அவர் இங்கே வந்து வழங்குவார்.
இது காசை கருவிடுவோம், பரிசு பெறணும். அதே போல் அதே போன்று தான் நமது உகா சேவாவினுடைய தலைவராக தற்போது இருக்கின்ற அவர் அவர் யார் கனி அவர்கள் அவர் சார்பாக ரெண்டு மாணவர்களுக்கும் அன்பளிப்பு கொடுக்கிறார்.
கனி கனி
அதே போன்று நமது சகோதரர் ரிட்டையர்ட் தாசில்தார் நாகூர் கான் அனிபானரைச் சேர்ந்த ஜாஸ் நட்ஸ் ஜாட் நட்ஸ் சேர்ந்த நாகூர் கான் அவர்கள் ஆலிம் பிரிவிலே உள்ள ரெண்டு மாணவர்களுக்கும் கொடுங்க ரெண்டு மாணவர்களுக்கும் அவர் தங்களுடைய உதவியாக ச ஒவ்வொருவருக்கும் அன்பளிப்பாக அவர் கொடுக்கிறார்.
நான்
அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக வேண்டி தங்களை அர்ப்பணித்தவர்களுக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் தகும். அல்லாஹ்வுடைய மார்க்க பக்கம் மக்களை அழைக்கின்றவர்களுக்கு எவ் எவ்வளோ கண்ணியம் கொடுக்கலாம், மதிப்பும் கொடுக்கலாம், மரியாதையும் கொடுக்கலாம். காரணம், அவர்கள் உன்னதமானவர்கள், மலக்களுடைய இறக்கையிலே நடக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்றவர்கள். அப்படிப்பட்ட மகத்தான பணியை செய்யக்கூடியவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், அவர்களை மதிக்க வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். அவருடைய பிரச்சாரத்துக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் நாம் கொடுக்க வேண்டும். இது சமூகத்தினுடைய கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அவர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்ததாக பரிசளிப்பு நிகழ்ச்சி. இப்போது ஆலிம் பிரிவு மாணவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் மூவாயிரம் ரூபா கிடைச்சிருக்கு. இந்த மூவாயிரம் ரூபாய் எப்படி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், நம்முடைய கல்லூரி செயலாளர் மலுக்குமொழி அவர்களுடைய சார்பில் அவர் சொந்தமாக ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். அவர் இந்த நிலையிலும், இந்த இயலாத நிலையிலும் ரெண்டு பேர்கிட்ட தொடர்பு கொண்டு ஃபோன் மூலமாக காண்டாக்ட் பண்ணி ரெண்டு பேர்கிட்ட வாங்கி கொடுத்துருக்கிறார். அதுதான் நாகூர் மீரான் ஒருத்தர், இன்னொருத்தர் இந்த உகாண்டாவில் இருக்கிற கனி என்பவர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய நல்ல எண்ணங்களையும் முயற்சிகளையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு விரைவில் நல்ல நிவாரணத்தை தர வேண்டும். மீண்டும் அவர் ஆக்டிவாக நம்மோடு இருந்து செயல்பட வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்போம். அடுத்ததாக ரஃபீக் ரஃபீக் ஃபிர்தோசி வாங்க.
இப்போது பரிசளிப்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பல்வேறு போட்டிகள் மாணவர்களுக்கு மத்தியில் நடத்தப்பட்டன. அந்த போட்டிகளில் கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்றவர்களுக்காக, வின் பண்ணியவர்களுக்காக இப்போது பரிசுகள் வழங்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக பட்டம் பெற்ற மாணவர்களை ஊக்குவிக்கும் முகமாக அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. சென்னையை சார்ந்த தொழிலதிபர் உஸ்மான் கான் சாஹிப் அவர்கள் இந்த கல்லூரியில் மிக நெருக்கமானவர், கல்லூரிக்கு அடிக்கடி உதவிகள் செய்யக்கூடியவர், நம்முடைய அமைப்பினுடைய மூத்த நிர்வாகியாக இருக்கக்கூடியவர். அவர்கள் ஆண்டுதோறும் பட்டம் பெறக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு மகத்தான பரிசை வழங்குவார்கள். சஹீஹுல் புகாரி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த பரிசினை கமிட்டி தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். முதலாவதாக ஷம்சுத்தீன், இரண்டாவதாக உசாமா. ஐந்து வால்யூம்களை கொண்ட ஒரு அற்புதமான பரிசு. அடுத்ததாக அவர்களுக்கு மீண்டும் ஒரு பரிசு. நம்முடைய அண்டை வீட்டு சகோதரர், பிள்ளைகளுக்கு அடிக்கடி பல்வேறு நலப்பணிகளை செய்யக்கூடியவர் மீரான் மைதீன் அவர்கள் சஹீஹ் முஸ்லிம் என்ற ஒரு தொகுப்பை வழங்குகிறார்கள். அவர்களை வந்து வழங்கும்படி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். ஷம்சுத்தீன், உசாமா. சகோதரர் மீராமதி அவர்கள் ஏனைய பரிசு பொருட்களையும் வாங்கி வழங்கியிருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அடுத்ததாக சில புத்தகங்கள் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றன நம்முடைய அமைப்பின் சார்பில். சுன்னாவை பின்பற்றுவதன் அவசியம், மேலும் தர்ஜுமத்துல் குர்ஆன், அர்கானுல் இஸ்லாம், மதுஹபை பின்பற்றுவதன் அவசியம், ஜக்காத் சட்டங்கள், கருத்து வேறுபாடும் காரணமும், இரணியசு செல்வர்களும் ஷைத்தான் தோழர்களும் போன்ற சில அரிய பயனுள்ள புத்தகங்கள் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அது பரிசினை நம்முடைய சிறப்பு விருந்தினர் வருகின்றிருக்கிற இந்த கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர், இப்போது மிகச் சிறப்பான முறையில் கோயம்புத்தூரில் தாவா பணியை ஆர்வத்தோடு துடிப்போடு செய்து வரக்கூடிய இளைஞர் உமர் அலி ஃபிர்தோசி அவர்கள் வழங்குவார்.
அடுத்ததாக இவர்களுக்கு ஒரு பேக் வழங்கப்படுகிறது, ஒரு பை, லக்கேஜுகள் எடுத்துச் செல்வதற்கான பை. ஆண்டுதோறும் நம்முடைய பாசத்திற்குரிய சகோதரர் கன்னியாகுமரியை சார்ந்த காதர்பாய் என்று அழைக்கப்படக்கூடிய அப்துல் காதர் அவர்கள் பிள்ளைகளுக்கு வழங்குவார்கள். இந்த ஆண்டும் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அந்த பேக் இப்போது அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதனை சகோதரர் இஸ்மாயில் ஃபிர்தோசி வழங்குவார். அது யாருக்கு? ரெண்டாவது பேர். அடுத்ததாக ஹிஃப்லு பிரிவு மாணவர்களுக்கான பரிசுகள் முக்தசர் சஹி முஸ்லிம், நான்கு பாகங்களை கொண்ட முக்தசர் சஹி முஸ்லிம் என்ற தொகுப்பு வழங்கப்படுகிறது. இந்த பரிசினை நம்முடைய சகோதரர் அப்துல் ஹமீத் அவர்கள் வழங்குவார். பூத்தையை சார்ந்த அப்துல் ஹமீத். ஹிஃப்லு பிரிவை சார்ந்த மாணவர்கள். அடுத்ததாக தொழுகை சம்பந்தப்பட்ட புத்தகம் தர்ஜம்துல் குரான், திருக்குரான் மூலமும் தமிழாக்கமும் அத்தௌஹீத் என்ற சில பயனுள்ள நூல்களும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இருங்க, கொடுத்துட்டு போங்க. அப்துல் மஜீத், அஸ்ஹருத்தீன். அடுத்ததாக ஒரு அருமையான ஹதீஸ் புத்தகம் ரியாது சாலிஹீன். இந்த புத்தகத்தையும் சென்னையைச் சார்ந்த தொழிலதிபர் ஆர் உஸ்மா உஸ்மான் கான் அவர்கள் தான் வழங்குகிறார்கள். கொடுங்க. அடுத்ததாக பரிசுகள். குரான் வர்ண போட்டி நடத்தப்பட்டது. இதில் முதல் பரிசு நான்காம் ஆண்டு மாணவர் யூனுஸ் பெறுகிறார். இந்த பரிசினை என்னுடைய சகோதரர் தாகா அவர்கள் வழங்குவார். குரான் மரண போட்டியில் இரண்டாம் பரிசு முதலாம் ஆண்டை சார்ந்த இப்ராஹிம். மூன்றாம் பரிசு அப்துல் ரஹீம்.
துவா மரண போட்டி சீனியர் சரி முதல் பரிசு ஷம்சுத்தீன். இதனை நம்முடைய அமைப்பினுடைய செயலாளர் தாசிம் அவர்கள் வழங்குவார். இரண்டாவது பரிசு இப்ராஹிம் இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் பரிசு உசைர் நான்காம் ஆண்டு. அடுத்ததாக துவா மரண போட்டி ஜூனியர் முதல் பரிசு முஷர்ரஃப். இந்த பரிசினை நம்முடைய அண்டை வீட்டு சகோதரர் ஆடிட்டர் சையது முகமது அவர்கள் வழங்குவார்கள். அவர்கள் பட்டம் பெறக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆடை வழங்கியிருக்கிறார்கள். ஆண்டுதோறும் அவர்களுடைய நிறுவனத்தின் சார்பில், காஷ்மீர் நிறுவனத்தின் சார்பில் ஆடைகள் பிள்ளைகளுக்கு வழங்குவார்கள். இந்த ஆண்டும் அவர்கள் ஆடைகள் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இரண்டாவது பரிசு ஃபௌசான், மூன்றாவது பரிசு அப்துல் மஜீத், அடுத்து நாசிஃப். பேச்சு போட்டிக்கான முதல் பரிசு ஷம்சுத்தீன் பெறுகிறார். இந்த பரிசினை நம்முடைய கல்லூரியினுடைய ஹிப்ஸு பிரிவு மாணவர்களுக்கு டியூஷன் நடத்தக்கூடிய டியூஷன் வாத்தியார் ஷாகுல் ஹமீது அவர்கள் வழங்குவார்கள். இரண்டாவது பரிசு அபுபக்கர், மூன்றாவது பரிசு முதலாம் ஆண்டு இப்ராஹிம். அடுத்ததாக கிரிக்கெட். இஸ்லாமிய கலாச்சார போட்டிகள் மட்டுமல்லாமல் ஏனைய விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டுள்ளன. அந்த போட்டிகளில் நம்முடைய பிள்ளைகள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். வின்னர் அம்மாரணி கேப்டன் அப்துல் ரஹ்மான் பெற்றுக்கொள்வார். இதனை நம்முடைய கம்ப்யூட்டர் பயிற்சியாளர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் வழங்குவார்கள். ஆ மாதிரி இருக்கா? ஆ சரி, உசாமா வாங்க. ஆ அடுத்ததாக நில்லுங்க. Volleyball winner Tasnimani, badminton winner Abdul Rahman, badminton winner Musharraf.
அடுத்ததாக நம்முடைய கல்லூரியில் மாணவர்களுக்கு ஆண்டு தேர்வு நடத்தப்பட்டது. அதில் கல்லூரி மாணவர்களிலே ஆலிம் பிரிவுக்கான கல்லூரி மாணவர்களிலேயே முதலிடத்தை பெற்றிருக்கக்கூடிய மாணவர் ஒன்றாம் வகுப்பை சார்ந்த முகமது இப்ராஹிம் பரிசினை பெறுகிறார். இந்த பரிசினை நம்முடைய அண்டை வீட்டு சகோதரர் ஃபாரூக் அவர்கள் வழங்குவார். அடுத்தது இரண்டாவது மாணவர் முகமது மீரான் ஷா. அடுத்ததாக மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கக்கூடிய சாது சுல்ஃபான். இந்த பரிசினை அண்டை வீட்டு சகோதரர் நவாஸ் அவர்கள் வழங்குவார்கள். அடுத்ததாக ஹிஃப்லு பிரிவு மாணவர் அவர்களுக்கு நடத்தப்பட்ட தேர்வில் முதல் மாணவராக வந்தவர் முகமது முஜாஹித், உள்ளூரை சார்ந்த மாணவர். அவருக்கு இந்த பரிசினை நம்முடைய ஃபிர்தௌசியா நகர் சார்ந்த சகோதரர் அப்துல் சலாம் அவர்கள் வழங்குவார். இரண்டாவது பரிசு முகமது சஹீம். இந்த பரிசினை சகோதரர் அப்துல் ரவுஃப் அவர்கள் வழங்குவார்கள். அப்துல் ரவுஃப். மூன்றாவதாக பரிசு பெறக்கூடியவர் வி தௌஃபீக். இந்த பரிசினை நம்முடைய அண்டை வீட்டு சகோதரர் பீர் முகமது அவர்கள் வழங்குவார். இத்துடன் பரிசளிப்பு நிகழ்ச்சி நிறைவேறுகிறது. பிள்ளைகளை ஊக்கப்படுத்துவதற்காக அவர்களுக்கு பரிசுகள் வழங்கிய, விலை மதிப்புள்ள புத்தகங்கள் வழங்கிய, மேலும் பணங்களை பரிசாக வழங்கிய அனைத்து நல்லுளங்களுக்கும் எங்களுடைய கனிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய இந்த நல்ல பணிகளை முயற்சியை ஏற்றுக்கொள்வானாக என்று துஆ செய்கிறோம்.